இயக்குனர் mari selvaraj தன்னுடைய பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற முதல் படத்திலேயே முத்திரை பதித்தவர். அதுக்கப்புறம் karnan, மாமன்னன், இப்போ vaazhai அப்படின்னு எல்லா கதைக்களங்களையும் தொட்டு அதில் மிகப்பெரிய வெற்றியை மறந்திருக்கிறார். இப்போ நமக்கே தெரியும், அவர் வந்து இப்போ வந்து மணத்தி கணேசன் அப்படிங்கிற படத்தை தான் இயக்கிட்டு இருக்காரு. அதாவது அவருடைய வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு பைசன் காலமாறன் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. dhruv vikram தான் அந்த படத்தோட ஹீரோ. இது மட்டும் இல்லாமல் mari selvaraj அவர்கள் அடுத்தடுத்து பெரிய ஹீரோக்களோட சேர போறாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ dhanush கூட அடுத்ததாக கார்த்திகோட ஒரு படம் பண்ணுறாரு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட முதல் முறையாக அவர் இணையிறாரு. ஸோ இதெல்லாம் லைனப்பில் இருக்குது. இப்போ mari selvaraj அவர்கள் அடுத்த படம் எந்த ஹீரோ அப்படிங்கிறதையும் தீவிரமாக வந்து ஒருத்தரில் உறுதியாக இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, karnan படத்தின் மூலம் ரொம்ப ரொம்ப நல்ல காம்பினேஷன் அப்படி புகழப்பட்ட dhanush mari selvaraj இவங்க தான் இப்போ இணைய போகிறாங்க. mari selvaraj Dhanush தான் அடுத்த படம் ஹீரோ அப்படிங்கிறத கன்ஃபார்மாக ஒத்துக்கிட்டாரு. அதுவும் எப்படிப்பட்ட பேக்ட்ராப் அந்த படம் இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டாரு. என்னென்னா இது வந்து ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட்டு. ஸோ இந்த படம் எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து மிகுந்த சிரத்தை ஏற்படும். ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு கம்ப்ளீட்டாக எனக்கு ஆறு மாதம் வேணும், போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் கம்ப்ளீட்டாக ஆறு மாதம் வேணும், ஷூட்டிங்க்கு ஆறு மாதம் கம்ப்ளீட்டாக வேணும். ஸோ அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு வருஷம் அல்லது ஒன்றரை வருஷம் டைட்டாக போனால் கண்டிப்பாக ஒன்றரை வருஷம் எனக்கு தேவைப்படும். ஸோ அதால் வந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்காக நான் இப்போவே பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்த படம் தனுஷா கூட தான், அதை எப்படியாவது வெற்றி படைப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு mari selvaraj சொல்லியிருக்காரு. ஏற்கனவே karnan படத்தில் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் பாராட்டை வாங்கிய இந்த கூட்டணி மீண்டும் வந்து இணையறாங்க அப்படிங்கும்போது, அது ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய படைப்பாக வெளியே வரும். அது வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வந்து ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். யாருக்கெல்லாம் mari selvaraj Dhanush மீண்டும் இணையறதுல ரொம்ப ஆர்வம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.